2 தெசலோனிக்கேயர் 2:4-8 சொல்றாரு, அவன் ஏத்து நிற்கிறான். 2 தெசலோனிக்கேயர் 2:4-8 வரைக்கும் அவன் ஏத்து நிற்கிறனாயும் தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறனாவும் தேவனுடைய ஆலயத்திலே தேவன் போல் உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறனாவும் இருப்பான். நான் உங்களிடத்திருந்த போது இவைகளை சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அவன் தன் காலத்திலே வெளிப்படும்படிக்கு இப்போது அவனை தடை செய்கிறது இன்னதென்று அறிந்திருக்கிறீர்களே. அக்கிரமத்தின் ரகசியம் இப்போது கிரியை செய்கிறது. ஆனால் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. அவன் வெளிப்பட மாட்டான். நீக்கப்படும் போது அந்த அக்கிரமக்காரன் வெளிப்படுவான். அவனை கர்த்தர் தம்முடைய வாயின் சுவாசத்தினாலே அழித்து தம்முடைய வருகையின் பிரசனாலே நாசம் பண்ணுவார். ஆமென். அவன் எப்போ வருவானா? அவர் வர்றதுக்கு முன்னால் வந்திருப்பானா? அது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவர் ரெண்டாம் வருகைக்கு முன்னாலே. இப்படிப்பட்டவன் டைட்டஸ் செஞ்சதில்லை. இப்படிப்பட்ட நிலையில தன்னை கடவுளாக உயர்த்தி உட்கார்ந்ததில்லை. ஆண்டவராக இயேசு சொன்ன பிற்பாடு, பவுல் சொன்ன பிற்பாடு இப்படி ஒரு காரியம் எருசலேம் தேவாலயம் நடக்கலை. அது 37 வருஷம் இடிக்கப்பட்டது, இன்ன வரைக்கும் கட்டப்படலை. அப்ப இறுதி நாளில் அவர் அழகா சொல்றாரு, அங்க எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் கூட உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவன் இருப்பான். எங்க இருப்பானா? தேவனுடைய ஆலயத்தில். அப்ப மூன்றாவது எருசலேம் கட்டப்படுமா கட்டப்படாதா? இது நான் சொல்றேன்னா பவுல் சொல்றாரா? எங்க இருக்கு சத்தியம் கேட்கிறாங்க. ஆண்டவராக சொன்னார், பரிசுத்த ஸ்தலத்தில் இந்த பாலாக்கருவறுப்பு இருக்கும்னு மத்தேயுல பார்த்தோம் 24:15. இங்க சொல்றாரு 2 தெசலோனிக்கேயர் 2:4 அவன் தன்னை தேவன் போல உயர்த்திக் கொள்வான். எங்க? தேவனுடைய ஆலயத்தில் என்றார். இப்ப இது ஏன் புரியல அநேகருக்கு? அப்ப மூன்றாம் எருசலேம் கட்டப்படுன்றது பைபிளை டைரக்டா சொல்லல.
3 ஆண்டு
மூன்றாம் ஒரு ஆலயம் அவர்களுக்கு உண்டாகும்.
காலம்
அந்த ஆலயத்துடைய காலம் ஒரு வாரம். 70 வாரத்தில் 69 வாரம் முடிந்து போனது. ஒரு வாரத்தில் அந்த ஆலயம் கட்டப்படும். அந்த ஆலயத்தில் பாதி வாரம் 3 ஆண்டு நியாயப்பிரமாணம் இருக்குது. 3 ஆண்டு முடிஞ்ச உடனே அவன் பாலா கருவறுப்பை வைக்கிறான் அந்த 7 வருஷத்துல. இது தெளிவாக சொல்லியிருக்கான் அந்த ஆலயத்தை பற்றி. மூன்றாம் தேவாலயம் கட்டப்படும் சொல்லல, அந்த வாரத்தில் அந்த தேவாலயத்தில் என்ன இருக்கோ அதை பவுலும் அழகா சொல்றார்.
புரியுதா? இது தீர்க்க தரிசனமா இல்லையா? பவுல் சொல்கிற தீர்க்க தரிசனம். அப்போ ஆலயம் இருக்குன்னு சொல்றாரு, பீட்டர் பால் சொல்றாரு அப்படின்னு யாராவது சொல்லலாம், நான் சொல்லலை. அப்போ அங்கே தானியேலில் பார்த்தோம். அப்போ தானியேலில் இன்னொரு வசனம் சொல்றாரு. என்ன சொல்ற? தானியேல் 12:11-12 அன்றாட பலி நீக்கப்பட்டு பாழாக்கும் அருவருப்பும் ஸ்தாபிக்கப்படும் காலம் முதல் 1190 நாள் செல்லும் 1335 நாள் மட்டும் காத்திருக்கிற சேர்கிறனே பாக்கியவான். அந்த ஒரு வாரம் 7 ஆண்டுன்னு சொன்னேன். அந்த 7 ஆண்டில் பாதி நாள் தான் அந்த 1335 நாள் வரை காத்திருக்கிறேன்னு சொல்கிறார். புரியுதா? அப்போ இங்கே வந்து அவர் வந்து அந்த பாதி நாட்கள் பாதி வாரத்தை வந்து நாட்களாய் குறிப்பிடுகிறார். அவர் மாதங்களை குறிப்பிடுகிறாரு. ஒரு வாரத்தில் பாதி வாரம் பாதி ஆண்டுன்னு குறிப்பிடுறாரு, நாட்களை குறிப்பிடுறாரு. தானியேல் 11:36 சொல்றாரு, ராஜா தனக்கு இஷ்டமானபடி செய்து தன்னை உயர்த்தி எந்த தேவனும் தன்னை பெரியவனாக்கி தேவாதி தேவனுக்கு விரோதமாக ஆச்சரியமான காரியங்களை பேசுவான். கோபம் தீரும் அவன் கைக்கு வரும், கோபம் தீரும் மட்டும் அவன் கைக்கு கூடி வரும், நிர்ணயிக்கப்பட்டது நடந்தேறும். ஆமென். அவன் இஷ்டத்துக்கு வேலை செய்வான், இஷ்டம் போல செய்வானான். யாரு? அந்த ஒரு வாரம், இந்த 70வது வாரத்தில் ஒரு வாரம் இருக்கிற அந்த போலி மெசியாவுடைய செயல் தன்னை கடவுளாக உயர்த்தி கொள்வான், நியாயப்பிரமாணத்தை மாற்றுவான். அப்போ நியாயப்பிரமாணத்தை மாற்றுவான் எங்கே சொல்லப்பட்டிருக்கு? தானியேல் 7:25 சொல்கிறாரு, அவன் நியாயப்பிரமாணத்தை மாற்றுவானான். அது உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தானியேல் 7:25 ஏழாவது பாகத்தில் கொடுத்துருக்கிறேன். தானியேல் 7:25-26 உன்னதமான விரோதமாக வார்த்தைகளை பேசி உன்னதமானுடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களை பிரமாணங்களை மாற்ற நினைப்பான். அவர்கள் ஒரு காலமும் காலமும் அரைக்காலமும் செல்லும் மட்டும் அவன் கையிலே ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள். ஆனால் நியாய சங்கம் உட்காரும், அப்போது முடிவு பரியந்தம் அவனை சங்கரிக்கும்படியாக அழிக்கும்படியாகவும் அவனுடைய ஆளுகை நீக்கி போடுவார்கள். தேவதூதர்கள் ஆண்டவர் வந்து அவனை கடைசியில் அழிப்பாங்க. அதை தான் சொல்றாரு. அப்போ அவன் உன்னதமான விரோதமாக வார்த்தைகளை பேசி, அந்த இயேசு இல்லைங்க, அந்த முந்தி வந்தவர் அவர் வந்து கோமாளிங்க அப்படி இப்படின்னு அவருக்கு விரோதமாக பேசுவான், பிதாவை தேவனை பேசுவான். அந்த பைபிள் இருக்கலாம், அது வந்து தப்பாக எழுதியிருக்காங்க, அது கட்டுக்கதைங்க. அப்போ இங்கே சொல்கிறாரு, மூன்றாம் ஜெருசலேம் தேவாலயம் கட்டப்படுமா கட்டப்படாதவன்றதுக்கு மத்தேயில பார்த்தோம், அங்கே பரிசு ஸ்தலத்திலே அந்த பாழாக்கி நிறுத்தப்படும், அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னான். 2 தெசலோனிக்கேயர் 2:4 பார்த்தோம், அவன் தன்னை தேவனாக கடவுளாக உயர்த்தி கொள்வான், கடைசி நாளே நடக்கும்னு சொல்கிறாரு. அதுவும் நடந்து போச்சுன்னு கிறிஸ்தவன் சொல்கிறான், சபையில் சொல்கிறான்.
எல்லா சபையும் இல்லை, சில சபையில் சொல்கிறாங்க. அப்போ இங்கே பார்ப்போம், வெளிப்பாடு 13:12-15 சொல்கிறாரு, அது முந்தின மிருகத்தின் அதிகாரம் முழுவதையும் அதன் முன்பாக நடப்பித்து சாவுக்கு ஏதுவான காயம் ஆறு சொஸ்தமடைந்த முந்தின மிருகத்துக்கு பூமியின் அதன் குடிகளும் வணங்கும்படி செய்தது. மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்க முடியும், அதுக்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. ஆமென். இந்த பாலாக்கு வைக்கிற இந்த போலி மெசியா, இந்த மிருகம், இந்த சுரூபத்தை செய்து பேசுகிற மிருகத்தை இதுவரைக்கும் எங்கேயாவது செஞ்சாச்சா? அந்த பாலாக்கு அருவருப்பு வைக்கிற இடத்துல இப்போ முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்களே, முடிந்து போன லெக்கில் எங்கேயாவது அந்த பேசுகிற சுரூபம் இது வரைக்கும் வந்துச்சா? இன்னும் கூட அந்த பேசுகிற சுரூபம் யாரும் இன்னும் வணங்கலை, இப்போதான் வந்திருக்கு. அப்போ எந்த காலம்? கடைசி காலம். நம்ம காலத்தில் இந்த மூன்றாம் ஜெருசலேம் தேவாலயம் கட்டப்படுகிற காலத்தில் தான் பேசுகிற சுரூபம் வருகிற காலம். அதுதான் அந்த பாலாக்கு வரிக்கிற அந்த போலி மெசியா மிருகம். அந்த இருவரும் செய்கிறாங்க. முதலாம் மிருகத்துடைய சுரூபத்தை பேசுகிற சுரூபத்தை செய்து வைக்கிறாங்க. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேசுகிற சுரூபமே இந்த காலத்தில் இப்பொழுதுதான் செய்துக்கிட்டு இருக்கான். இன்னும் ஒரு மிருகத்தை வணங்கும்படி எதுவும் செய்யப்படலை. அப்ப இந்த சொல்ற சத்தியம் வணங்குவான் அப்படின்னா எங்க வச்சு வணங்குவாங்க? எந்த ஊர்ல வச்சு வணங்குவாங்க? யூத மக்கள் எங்க வச்சாலும் வணங்க மாட்டாங்க. எருசலேம்ல எங்க வச்சாலும் வணங்க மாட்டாங்க. டெம்பிள் மவுண்ட்ல வச்சா மட்டும்தான் வணங்குவாங்க. ஆமே, சியோன் மலையில வைக்கணும். அங்க வந்து நிற்கிறவன் தான் அவங்க மெசியாவுடைய சுருவம், அதை வணங்குவாங்க. அவங்க ஏத்துக்கிறாத வரைக்கும் அது மெசியா இல்லை. இந்த போலி மெசியானா யூதர் ஏற்றுக்கிட்டா தான் அதான் மெசியா. நமக்கு போலி மெசியா. உலகம் எவனை வேணாலும் வணங்கலாம், அது மெசியா இல்லை. கேத்தலிக்கில் எத்தனை சுருவத்தை வச்சாலும் மெசியா இல்லை. முஸ்லீம் எத்தனை போலி சுருவத்தை உருவாக்கி வணங்க வச்சாலும் மெசியா இல்லை. எந்த புத்திசம் இந்துஸ்ல எத்தனோ சுருவங்களை செய்வாங்க, அவைகள்லாம் மெசியாவின் சுருவம் அல்ல. மெசியா வைக்கிற சுருவம் இல்லை. யூதர்லேருந்து புறப்பட்டு வருகிற மிருகம் போலி மெசியா. அவங்க முதலாம் மிருகத்துடைய சுருவத்தை வைத்து சியோன் மலையில டெம்பிள் மவுண்ட்ல வைக்கிறது தான், அதுதான் அந்த சுருவம். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மூன்றாயிரம் எருசலேம் கட்டப்படுமா கட்டப்படாதா? அப்போ சத்தியம் மறைவாக நமக்கு தெளிவுபடுத்துதா இல்லையா? எங்கே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்குறோம். தெளிவாக சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அடுத்து அங்கே பார்க்குறோம் நம்ம வெளிப்பாடுல 11:1 பார்த்தீங்கன்னா இது இன்னும் நடக்கலை, அதை நடக்க போது முன்பே சொல்லியிருக்கிறேன். வெளிப்பாடு 11:1-4 பின்பு கைக்கோளுக்கு ஒப்பான ஒரு அளவுகோல் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டது. அப்போது தேவதூதன் நின்று என்னை நோக்கி, நீ எழுந்து தேவனுடைய ஆலயத்தையும் பலிபீடத்தையும் அதில் தொழுது கொள்கிறவர்களையும் அளந்து பார். இங்க சொல்றாரு, இந்த 11ல ஒரு ஆலயம் இருக்கு, அதை அளந்து பாரு, அங்கே தொழுகிறவங்களை அளந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆலயத்துக்கு புறம்பே இருக்கிற பிரகாரம் புறஜாதியருக்கு கொடுக்கப்பட்டபடியால் அதை அளவாமல் புறம்பாக்கி போடு. பரிசுத்த நகரத்தை அவர்கள் 42 மாத அளவும் மிதிப்பார்கள். பரிசுத்த நகரத்தை,
42 வருஷம்.
அப்போ அந்த நகரத்தைனா எருசலேமை குறிக்குது. எருசலேமுக்கு மேலே அங்கே சொல்றது தேவனுடைய ஆலயத்தை பலிபடுத்த அது தொழுது கொள்கிறவர்களையும் அளந்து பார். அங்கே ஒரு ஆலயம் இருக்கா இல்லையா? ஒன்றுல ஆலயம்னு சொல்லிட்டாரா இல்லையா? ரெண்டுல அந்த எருசலேம் நகரத்தை சொல்றாரா இல்லையா? புரியுதா? இது எப்ப நடக்குது அப்படின்னு பார்க்கணும்னா, என்னுடைய இரண்டு சாட்சிகளும் இரண்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டு இருக்கிறவர்களாய் 1260 நாளளவும் தீர்க்கதரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன். 42 மாதம் இந்த தீர்க்கதரிசிகள் 3.5 வருஷம் போதிக்கிறது 1230 நாளாகும். 1230 நாளாகவும் தீர்க்கதரிசனம் சொல்லும்படி அவருக்கு அதிகாரம் கொடு. அது 42 மாதம் தான். அது பிற்பாடு 42 மாதம் அவர்களை புறவினத்தால் மிதிக்கப்படும். எருசலேம் தேவாலயம், எருசலேம் மிதிக்கப்படும். தேவாலயம் மட்டும் இல்லை, எருசலேம் நகரமே மிதிக்கப்படும், அழிக்கப்படும். படுமா படாதா? புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ ரெண்டு தீர்க்கதரிசி வந்துட்டாங்களா? வரல. வரும்போது என்ன இருக்குமா? தேவாலயம் இருக்குன்னு சொல்லப்பட்டு அங்கே ஒரு ஆலயம் இருக்கும். அது யூதர்கள் வழிபடுகிற இடமா இருக்கும். பல புறவினத்தார் கூடி வந்து அந்த எருசலேமை சூழ்ந்து இருப்பார்கள். அப்பொழுது இவர்கள் 42 மாதம் சீக்கிரம் உரைப்பார்கள், 3.5 வருஷம். அது பிற்பாடு இவர் பாலா கருவறுப்பு வைக்கப்படும், அவர்கள் கொல்லப்படுவார்கள். அது பிற்பாடு 42 மாதம் புறவினத்தாரால் அது மிதிக்கப்படும். சொல்றாரு இல்லையா? இவங்க தான் லாஸ்ட் தீர்க்கதரிசி, லாஸ்ட் போதகர்கள், லாஸ்ட் யூதர்களை கிறிஸ்தவர்களாக்கும் ரட்சிப்பை கொடுக்கிற ஊழியர்கள். இவர் இருக்கும் போது ஆலயம் இருக்கு. இவர் இருக்கும்போது யூதர்கள் யூத மதப்படி ஆலயத்தில் போகிறாங்க. ஆனால் இவர் இயேசு கிறிஸ்து சொல்லி ரட்சிப்பை கொடுக்குறாங்க. போலி மெசியா இவர்கள் எதிர் கிறிஸ்து, இவங்க அயோக்கியர்கள், இவங்க திருடர்கள், யூத மதத்துக்கோ எல்லாருக்கும் இவங்க எதிரின்னு சொல்லி இவங்க தான் அந்தி கிறிஸ்து சொல்லி கொலை செய்கிறான். ரெண்டு பேரும் கொன்ற பிற்பாடு அந்த ஆலயத்தில் பாலா கருவறுப்பு வைக்கிறாங்க. அந்த ஆலயத்துக்கு தான் மூன்றாம் எருசலேம் ஆலயம். அது 7 ஆண்டு இருக்குது, ஒரு வாரம் அளவு அந்த ஆலயம் இருக்குது. அது பிற்பாடு அது இடிக்கப்படுகிறது. ஆண்டவர் வந்து அவனை உயிரோட பிடிச்சி தூக்கி போடுறார். ஆமாம். அப்போ 2 தெசலோனிக்கேயர் சொல்கிறாரு 4ல், தேவன் எனப்படுவது எதுவோ ஆராதிக்கப்படுவது எதுவோ அவை எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னை உயர்த்துறோம். தேவனுடைய ஆலயத்திலே தேவன் கூட உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவன் இருப்பான். ஆமென். அப்போ தேவனுடைய ஆலயத்தில் அமர்வானா இல்லையா?
இந்த இறுதியாக ஆண்டவர் அழிக்க வரும்போது ஒரு ஆலயத்தில் அமர்ந்து இருக்கிறவனை தான் அழிக்க வர்றாரு. அவர் அழிக்க வரும்போது அவன் ஆலயத்தில் அமர்ந்து தன்னை கடவுளாக உயர்த்துறான் இல்லையா? அந்த ஆலயம் தானே மூன்றாம் எருசலேம் ஆலயம் என்று சத்தியம் நமக்கு வெளிப்படுத்துது. அது ஒரு வாரம் இருக்குன்றதை வெளிப்படுத்துது. ஹல்லேலூயா. வெளிப்பாடு வந்து எப்போ எழுதப்பட்டது? எருசலேம் தேவாலயம், ரெண்டாம் எருசலேம் தேவாலயம் இடிக்கப்பட்ட பிற்பாடு எழுதப்பட்டது வெளிப்பாடு. நிறைவேறிச்சுங்கன்னா ரெண்டாம் கோயில் முடிஞ்சு மூணாம் கோயிலே இல்லையாப்பா. மொதல் கோயில் இடிக்கப்பட்டாச்சு, ரெண்டாம் கோயில் இடிக்கப்பட்டாச்சு, மூன்றாம் யூத கோயிலே இல்லையே. வெளிப்பாடு எழுதும் போது ரெண்டாம் கோயில் இடிக்கப்பட்டாச்சு. அப்புறம் எப்படி எழுதுறாரு ஒரு ஆலயம் இருக்குன்னு? அது புறவினத்தார் கையில் கொடுக்கப்படும் எழுதுறாரு வெளிப்பாடுல. அப்போ ஆண்டவர் காட்சியை காமிக்கும் போது எருசலேம் தேவாலயம் ஐந்தாம் மிருகத்தின் காலத்தில் இடிக்கப்பட்டாச்சு. வெளிப்பாடு எழுதுறது ஆறாம் மிருகத்தின் காலத்தில் எழுதுறாரு. அப்போ இடிக்கப்பட்டு சில ஆண்டுக்கு பிற்பாடு வெளிப்பாடு வந்து அவர் அதுக்கு பின்னாலே எழுதி கொடுக்குறாரு. அப்படிதான் ஒரு எருசலேம் தேவாலயம் இல்லை, இல்லாத ஒன்று எப்படி எழுதுறேன்னு சொல்லி யோவான் கேட்டிருப்பாரு. ஆனால் மூன்றாம் எருசலேம் கட்டப்படுறத தீர்க்க தரிசனம் கண்டார்கள். அதனால தான் அவங்க எழுதுனாங்க. 7 சபைக்கு அந்த தீர்க்க தரிசனம் வெளிப்பாடு அனுப்பினார். அது அந்த 7 சபையிலும் வாசித்தார்கள். அது காக்கப்பட்டது. அது பிற்பாடு பைபிளாக நமக்கு இன்று கொடுக்கப்பட்டு நம்ம வாசிக்கிறோம். ஆமென். அதுதான் இப்போ யோவானுக்கு என்ன வெளிப்படுத்தினாரோ அதுக்கு முன்னாலேயே பவுலுக்கு வெளிப்படுத்தினாரோ. 2 தெசலோனிக்கெல்லாம் அவர் எழுதியிருக்கார் ரெண்டாவது திருமுகத்தில். Praise the Lord. இப்போ நம்ம இட்டுக்கட்டிலாம் எதை எக்ஸ்ட்ரா சொல்லலை. அப்போ தேவனுடைய வார்த்தை வசனம் ஆவியால் ஏவப்பட்டு தெளிவாய் சொல்லப்பட்ட சத்தியத்தை நாம் புரிந்து வாழ்வோம். நமக்கு தேவனுடைய ஆலயம் மூன்றாம் எருசலேம் கட்டப்படுவது நமக்கு முக்கியம் இல்லை. நாம் நம்முடைய ஆலயத்தை கட்டுவது தான் பெரிய ஆலயம். இதுதான் உண்மையான ஆலயம். இதனால் சத்தியங்கள் எதுவும் பொய்க்காது, பொய்த்து போகாது. அவைகள் உண்மையானது சொல்கிறது நம்ம உலகுக்கு அறிவிக்க வேண்டாம். ஏன்னா பைபிள்னா புராண கதையை நினச்சிடக்கூடாது. ஏதோ கட்டுக்கதையாக எழுதியிருக்கிறாங்க, இஷ்டத்துக்கு எழுதியிருக்கிறாங்கன்னு. சுரூபம் செய்வாங்கன்னு சொன்னது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோ பேசுகிற சுரூபத்தை இன்றைக்கி செய்ய போகிறாங்களா, செய்துக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? சத்தியம் 2000 வருஷம் முன்னால சொன்னிச்சா இல்லையா? அந்த சத்தியம் இன்றைக்கி நிறைவேறினா பைபிளில் எவ்வளோ உண்மை இருக்குதுன்னு ஏன் அறியாமல் இருக்கிறாங்க ஜனங்கள்? இந்த உலகம் அறியலை. மனுஷன் இதெல்லாம் உண்மை சரியாக இருக்குது, வரலாற்று ஆசிரியர் அப்படி இப்படின்னு சொல்கிறான். தேவ ஆவியால் ஏவப்பட்ட சத்தியங்களை புரட்டுகிறார்கள். பிசாசு தலையில் உட்கார்ந்து வேலை செய்து ஒருத்தவன் 2 பேரில் 99.99 தலையில்.